ஹாய் வணக்கம். இன்றைக்கு என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் palagaram பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல பாவு எடுத்துக்கொள்வோம். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கொள்வோம். இனிப்பு நம்ம கூட தேவைன்னு சொன்னால் அதோட இன்னும் சர்க்கரை கூட சேர்த்துக்கொள்ளலாம். அதோட வந்து சீனியும் சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம இப்போ நம்ம பாவு வரும் வரைக்கும் நல்லா இதை கிண்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ பாவு சரியான பதம் வந்தது. பாவு எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்குறேன்னு சொன்னால் தண்ணிக்குள்ளே ஒரு துளி விட்டு பார்த்தோம்னு சொன்னால் அது கரையாமலுக்கு உருண்டு வந்து வருதுன்னு சொன்னால் அதுதான் சரியான பதம். அந்த அளவுக்கு எடுத்தோம்னு சொன்னால் போதும். இப்போ நான் அரிசி மாவு எடுத்து வச்சுக்கேன். அதோட கொஞ்சம் கொஞ்சமாக இதை ஊற்றி கிண்டி கொள்வோம். நமக்கு அது கூலாகி தந்தாலும் பிரச்சனை இல்லை. அதோட மாவு நம்ம சேர்த்துக்கொள்ளலாம் மேலதிகமாக. இப்போ நல்லா இதை கிண்டி எடுத்துக்கொள்வோம். கட்டி இல்லாமலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துக்கொள்வோம். கட்டி இல்லாமலுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கொள்வோம்.
கபில வந்தானே.
நமக்கு இப்போ இது கூலாகிட்டு அதால் கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா கிண்டி கொள்வோம். நமக்கு இப்போ இது சரியான பதத்துக்கு வந்துட்டு இப்படி பிடிச்சி பார்த்தா அப்படி வரும். இப்படி வந்தால் சரியான பதம். இதை நம்ம சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி விழாவில் இல்லைன்னா வாழை இலையில் வச்சு மெலிசு மெலிசாக அமர்த்தி எடுத்துக்கொள்வோம். ரொம்ப கனமாயிடக்கூடாது. கனமாகி தந்தால் உள்ளுக்குள்ளே வேகாது. அதனால் மெலிசு மெலிசாக செஞ்சு எடுத்துக்கொள்வோம்.
சரி.
எண்ணெய் சூடாயினதும் அதை எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம்.
வாழைப்பழம் பிரியாணி.
சக்கரை கலர்.
பெருசா எடுக்கிறல, சின்ன நாடு.
அவ்வளோதான், பலகாரம் ரெடி ஆகிட்டு. மிச்சம் இருக்கிற மாவையும் அப்படி செஞ்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே, வாங்க பலகாரம் சாப்பிடலாம்.